நிதிஷ்குமார் அவர்கள் வந்து உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு முதல்வர், மிகச்சிறந்த ஒரு மனிதர் அப்படின்னு பழ. கருப்பையா அவர்கள் வந்து புகழாரம் சூட்டுறாங்க. அதாவது பீகார் வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் வந்து நிதிஷ்குமார் தான். கிட்டத்தட்ட 18-20 வருஷம் அவர் ஆண்டிருக்கிறாரு. எவ்வளவோ வந்து அவர் மேலே எதிர்ப்பலைகள் இருக்கணும்ல, இல்லை. அதை தாண்டி பின்னும் வளர்ந்துக்கிட்டு போகிறாங்க. போன தடவை இந்த தடவை ஓட்டு அதிகம். போன தடவை 43 சீட்டு வாங்கினவர் இந்த தடவை 84 சீட்டு வாங்கியிருக்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய வளர்ச்சி இருக்குது. அப்போ 18-20 வருஷம் ஆண்டா குறைச்சி தானே வரணும் சீட்டு, ஏன் அவருக்கு அதிகமாக வருது? அப்போ ஏதோ செஞ்சிருக்கிறாரு தானே அர்த்தம் அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. மேலும் சொல்கிறாங்க, 60,000 கோடி வருமானம் உள்ள மதுக்கடைகளை வந்து அவர் மூடி இருக்கிறாருங்க. மது விலக்கு செஞ்சிருக்கிறார். உண்மையிலே அற்புதமான ஒரு விஷயம் இல்லை. அதாவது ஒரு முதல்வர்ங்கிறது தாய் உள்ளத்தோடு இருக்கணுங்க. குழந்தைக்கு எதை கொடுக்கணும் எதை தடுக்கணும்னு தெரிஞ்ச ஒரு முதல்வர் இருந்தால் தான் அந்த மாநிலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம அண்ணன் சீமான் சொல்லுவாங்கல்ல, அதையே மேற்கோள் காட்டி பழ கருப்பையாவும் சொல்கிறாங்க. அதாவது மது விலக்குனால வர வருமானம் எனக்கு வேணாங்க. இங்கே மக்கள் வந்து சந்தோஷமாக இருக்காங்க, வீட்டில் சண்டை சச்சரவு இல்லை, அது போதும். எனக்கு நிதி நெருக்கடி இருக்குதான், அதை நான் சமாளிச்சுக்கிறேன். ஆனால் அங்கே உள்ள பிரச்சனை இல்லாமல் இருக்குல்ல, அது அந்த சந்தோஷம் எனக்கு போதும் அப்படின்னு ஒரு தாயிலத்தோடு செயல்படுற ஒரு மனுஷனா நிதிஷ்.